Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு 24 சென்ட் அருமையான லேண்டு வடக்கு பார்த்த மாதிரி வந்திருக்குங்க. அது வில்லேஜ் பஸ் பக்கம் தார் சாலை ரோட்டு மேலே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. 24 சென்ட். நிறைய கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஃபார்ம் ஹவுஸ் அமைக்கிற மாதிரி இடம் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அந்த மாதிரி கேட்ட கஸ்டமருங்களெல்லாம் பாருங்கள், சூப்பரான லேண்டுங்க. நம்ம சேலம் சிட்டிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 to 17 kilometre தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. அருமையான லேண்டு பாருங்கள். அந்த லாரி போகுது பாருங்கள். இதுதான் வந்து வில்லேஜ் பஸ் போகிற ரூட்டுங்க. வேறு இந்த உழவு செஞ்சு போட்டிருக்கீங்களா, இந்த காலி இடம் மட்டும்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 24 தென்னை மரம், நல்லா காப்பில் உள்ள தென்னை மரம் 24 தென்னை மரங்கள் இருக்குது. 24 சென்ட் 24 தென்னை மரங்கள் இருக்குது. இதில் வந்து கிணறோ சர்வீஸோ எதுவும் வந்து கொடுக்க கிடையாதுங்க. இந்த லேண்டில் வந்துங்க ஒரு போர் ஒன்று இருக்குங்க. வாயுமுள்ள ஒரு போர் ஒன்று இருக்குது. நம்ம இடமெல்லாம் பிடிச்சிருந்து வாங்கிட்டாங்க. இந்த ஏற்கனவே போர் படத்தில் வந்து நம்ம ஒரு சோலார் ஃபிட் பண்ணிக்கிட்டு அழகாக வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி தென்னை மரமோ வேறு பல ரகமோ நமக்கு என்ன விவசாயம் வேணாலும் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி பக்கத்தில் ஊரை ஒட்டியே இருக்குங்க. அதேமாதிரி செண்டோட ஒரு செண்டு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செண்டு விலை 1,50,000 சொல்லியிருக்காங்க. ஒரு செண்டு விலை 1.5 லட்ச ரூபா. வந்து இப்போ நேரில் உட்காரும்போது ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. தென்னை மரம் பாருங்கள், 24 தென்னை மரம் நல்லா காப்பில் இருக்குங்க. சூப்பரான லேண்டு. இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா நிறைய தோட்டங்கள் இருக்குது. இவங்க ஒரு பண தேவைக்காக இந்த ஒரு 24 சென்ட் மட்டும் பிரித்து கொடுக்குறாங்கங்க. அதனால தான் வந்து இதில் கிணறு சர்வீஸு எதுவுமே கொடுக்க கிடையாது. தண்ணி பார்த்தீங்கன்னா கூட்டம் எதுவும் கொடுக்கலங்க. ஒன்லி வந்து எம்டி லேண்டாக தான் கொடுக்குறாங்க. ஏன்னா தார் சாலையிலே இருக்குங்க. நல்ல லேண்டு. அதே மாதிரி அயோத்தியாபட்டினத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் தான் அந்த லேண்டுக்கே வருங்க. அருமையான சைட்டு. ஒரு 15 to 17 kilometre அதிகம். சேலம் சிட்டியிலேருந்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 20 22 கிலோமீட்டர் வரும். இந்த கிணறுல பார்த்தீங்கன்னா இதில் வந்து இவங்களோட லேண்டு தான். இவங்க கிணறுலாம் கொடுக்க கிடையாது. இது வந்து ஒன்லி வந்து எம்டி லேண்டாக தான் கொடுக்குறாங்க. வடக்க பார்த்த மாதிரி நல்லா வாஸ்துக்காக இருக்குது. நல்ல சதுரமான லேண்டு. ரோடு பேஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 70 அடி ரோடு பேஸ் வருங்க. சூப்பரான லேண்டு. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள் இடமெல்லாம். பாருங்கள் தார் சாலை சொன்னாலிங்கன்னா பாருங்கள், இது வந்து பஸ் பார் ரோட்டு மேலேயே இருக்குங்க. சூப்பரான லேண்டு. பக்கத்தில் பூரா வந்து குடியிருப்பு பகுதி தாங்க. நமக்கு இடம் பிடிச்சிருந்துன்னா உடனே வந்து இந்த மாதிரி இடம்லாம் கிடைக்கும் போது பயன்படுத்திக்கணும். உடனே நேரில் வந்துட்டு சைட்டு விசிட் பார்த்து இடம் பிடிச்சா நேரில் உட்காந்து பேசிக்கலாம். Okay, thank friends.